நான் சொல்லுகின்றேன், இந்த மக்களுடைய அமைதிக்காக, ஐக்கியத்துக்காக, சமாதானத்துக்காக, அபிவிருத்திக்காக கல்முனையை நாங்கள் உடைப்போம். கல்முனையை நாங்கள் துண்டு உண்டா உடைப்போம். ரஷ்யாவை 88 89 அன்றிருந்த ஜனாதிபதி கொர்பச்சேவ் உடைச்சி 15 நாடுகளை ஆக்குனாரோ, நான் உடைக்க Ready. கல்முனை நகர ஒரு பகுதியை உடைப்போம். அதே நேரம் அங்கால உள்ளூராட்சி சபை சார்ந்த மக்கள் கோரிக்கை நிற்கிறார்கள், அவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவோம் நகர சபையை. கல்முனை மேற்கில் மருதமுனை பிரதேச செயலகம் உள்ளூராட்சி சபையை நாங்கள் அந்த மக்களுக்கு கொடுப்போம். தமிழ் மக்களுக்கு என்று நிலத்தொடர்பான ஒரு பிரதேச செயலகம் உள்ளூராட்சி சபையை கொடுப்போம். நான் பயம் இல்லாமல் சொல்கிறேன். உலகமே நிற்கிறது, நாடு பிரியக்கூடாது. நான் இந்த நகரத்தின் மக்கள் தலைவன் சொல்கிறேன், கல்முனை உடைச்சி நாளாக உடைச்சி நம்ம மக்களை வாழ வைப்போம், மக்களை நிம்மதி அடைய செய்வோம். நான் Ready. இதுக்கு தைரியம் உள்ள தமிழ் தலைவர்கள் சம்பந்தன் ஐயா சுயநமிட்டிருந்தாலும் முன் வரட்டும், அதுக்கப்புறம் அந்த சிறிதரம் வரட்டும், சுமந்திரம் வரட்டும், சாணக்கியம் வரட்டும், வரட்டும். நாங்கள் அவங்க வேண்டி நிற்கிற தமிழ் நாங்கள் Ready. இந்த தமிழ் எந்த ஒரு தலைவனும் எடுக்க முடியும். நான் சம்பந்தன் ஐயா சுமந்திரன் ஐயா கொழும்பு நகரம் இருக்கிறேன். கொழும்பில் கல்முனை இருக்கின்ற தமிழ் மக்களை விட கொழும்பு முனிசிபாலிட்டிக்குள்ளே இருக்கிற தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கும் 3-4 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு சின்ன சின்ன ஒரு ஃபேஸ்புக்கில் எழுவாங்களா, கொழும்பு மாநகரத்தில் பிரித்து நாங்கள் ஒரு தனியான பிரதேசத்தில் உள்ளூராட்சி தமிழ் மக்களை வெள்ளவத்தை பம்பலப்பட்டி வச்சு செய்ய மாட்டோம் சொல்லாமல். ஏன்னா அது கொழும்புட அந்த நகர அளவுக்கு எண்ணியும் கனவும் கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது கொழும்பு கொழும்பாக இருக்கணும். அது சிங்கள ஒரு தலைவர் மேயராக வந்தாலும் சரி, முஸ்லீம் ஒரு மேயராக, தமிழ் மேயர், அந்த ஏன் அந்த மனநிலை கல்முனை மாநகரத்தில் இல்லை? வடகிழக்கில் இருக்கின்ற மட்டக்களப்பு யாழ்ப்பாண நகரம் கல்முனையில் விசேட அம்சம் என்னென்னா 4 சமூகமும் வாழுது. அது காத்தான்குடியில் அப்படி பார்க்க மாட்டேங்க, சரியா? ஆனால் இங்கே பார்க்கலாம். நீங்கள் இங்கே கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்றார்கள், முஸ்லீம் மக்கள் வாழ்கின்றார்கள், இந்து மக்கள் வாழ்கின்றார்கள், பௌத்த மக்கள் வாழ்கின்றார்கள். எனவே இது வடகிழக்கின் ஒரு ஐக்கிய பூமியாக கல்முனை இங்குள்ள மதஸ்தான் விஹார் இருக்கின்றது, தேவாலயங்கள் இருக்கின்றது, பள்ளிவாசல் இருக்கின்றது, இந்து கோயில்கள் இருக்கின்றது. இந்த நகரத்தில் தொன்மை வாய்ந்த கலாச்சாரம் 2 பிரதான விழாக்கள் இருக்கின்றது. கல்முனை கடற்கரை பள்ளி 100-200 வருடத்திற்கு மேற்பட்ட அரசினால் கெசட்டட் விழா. அதே போன்று பாண்டிருப்பு திரௌபதியன் அம்மன் கோயில் திருவிழா, அது ஒரு கெசட் திருவிழா. இப்படி ஒரு தொன்மையான கலாச்சாரத்துடன் வாழ்கின்ற மக்கள். எனவே தமிழ் எங்களுடைய இளைஞர்கள், புத்திஜீவிகள் தயவு செய்து நீங்கள் இந்த மக்களுக்காக நாங்கள் ஒத்துமையாய் பயணத்தை இந்த மக்களுக்கு சிறந்த ஒரு அபிவிருத்தி, ஒரு சிறந்த ஒரு நவீன நகரத்தை இந்த உருவாக்குவதற்கு முன்வர வேண்டும் என்று.